Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாள், அதாவது தமிழ் மாதத்தின் முதல் நாளும் ஆங்கில மாதத்தின் முதல் நாளும் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், அந்த மாதம் முழுவதுமே நமக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்கணும், கடன் பிரச்சனைலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா கட்டாயம் நமக்கு பண வரவு இருந்தால் மட்டும்தான் அது எல்லாமே சாத்தியமாகும். ஸோ அப்படிப்பட்ட பண வரவு இந்த மாதம் முழுவதுமே இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி நிலைவாசலில் நீங்கள் இதை ஒரே ஒரு பொருளை சும்மா தூவி விட்டால் போதும், நீங்கள் வந்து நம்ப மாட்டீங்க, ஏதாச்சும் ஒரு வகையில் உங்களுக்கு கட்டாயமாக பண வரவு அப்படின்றது வர ஆரம்பிக்கும். ஸோ சும்மா ஒரு வாட்டி ஒரு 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 மாதத்தின் முதல் நாளும் ஒரு ஒரு நாள் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாள். ஸோ இன்றைய தினமும் இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்து பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு பணம் வந்து கையில் தங்க ஆரம்பிக்கும், பண வரவு அப்படின்றது வர தொடங்க ஆரம்பிக்கும், வருமானம் ரெட்டிப்பாகும். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாளும் இதை நீங்கள் செய்யலாம். ஸோ அதை எப்படி என்ன செய்யணும், பண வரவு வரத்துக்கான அந்த சூட்சுமம் என்ன, இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இன்னும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நம்மளுடைய நிலைவாசலை தாண்டி தான் எப்பொழுதுமே நமக்கு நல்ல விஷயங்களும் உள்ள வரும், கெட்ட விஷயங்களும் உள்ள வரும். அதாவது நல்லதும் உள்ள வரும், தீயதும் உள்ள வரும்னு சொல்லுவாங்க. ஸோ கந்திருஷ்டி, பொறாமை எண்ணத்தோட உள்ளே வரவங்க, கெட்ட சக்திகள் எதுவுமே நம்ம நிலைவாசலை தாண்டி உள்ளே வரக்கூடாதுன்றதுக்காக நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் நம்ம தொடர்ந்து பதிவில் பார்த்துட்டு வரோம். ஸோ அதே மாதிரி நிலைவாசல் எப்பொழுதுமே சுத்தமாக இருக்கணும், தூசி ஒட்டடை இது எதுவுமே இல்லாமல் சுத்தமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, மங்களகரமாக இருக்க மாதிரி நம்ம வச்சுக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம வீட்டுக்குள்ளேயும் சரி நல்ல ஒரு பணவரவு இருக்கும். எப்படி வீட்டை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கினா நல்லதோ அதே மாதிரி தான் நிலைவாசலையும் சுத்தமாக வைத்துக்கொள்வது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இப்போ இந்த தாந்திரிக பரிகாரம் நமக்கு பண வரவு வீட்டில் வரணும், அதே மாதிரி கடன் பிரச்சனைலேருந்து சீக்கிரமாக வெளியே வரணும் அப்படின்றவங்க இந்த தாந்திரிக பரிகாரத்தை ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் நீங்கள் செய்ய போகிறீங்க. டைம் பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களில் நீங்கள் செய்யலாம். இதற்கு நமக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னமன் பட்டை, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பட்டையை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ இதை வந்து பொடியாக்கி தூள் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை அரை டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அடுத்து நிலைவாசல், அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே வரோம் பார்த்தீங்களா, தலைவாசல்னு சொல்கிற பார்த்தீங்களா, வீட்டுக்குள்ளே வரவங்க அந்த வாசலுக்கு வெளிப்பக்கமாக நின்றுட்டு உங்களுடைய உள்ளங்கை இருக்குது பார்த்தீங்களா, வலது உள்ளங்கையில் ஏதாச்சும் ஒரு ரூபாய் நோட்டு, உங்களுடைய கரன்சி, அதாவது இப்போ நீங்கள் வெளிநாடுகளில் இருக்கீங்கன்னா அங்கே எந்த ரூபாய் நோட்டுகள் பயன்படுத்துகிறீங்களோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம பத்து ரூபாய், இருபது ரூபாய், நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஸோ உங்களோட உங்களுடைய நோட்டு எவ்வளோ நீங்கள் இருந்தாலும் சரி அதில் ஏதாச்சும் ஒரு நோட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அது பத்து ரூபாவாக இருந்தாலும் சரி தவறு கிடையாது. நிறைய தான் இருக்கணும், ரொம்ப காஸ்ட்லியாக தான் வைக்கணும் அப்படின்ற எந்த ஒரு இதுவும் இல்லை. நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு கரன்சியை, ஒரு நோட்டை வந்து கையில் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. அதற்கு மேலே இந்த சின்னமன் பொடி, இந்த பட்டை பொடியை கொஞ்சமாக வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிக்கோங்க. எனக்கு வந்து இந்த மாதம் முழுவதும் பணம் சேரணும், பண வரவு இருக்கணும், அதற்கான வருமானம் எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லி மனதார மகாலட்சுமி தாயாரையும் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இந்த சின்னமன் பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே உங்களுடைய வாயால் ஊதிடுங்க. வெளிப்பக்கமாக நின்று ஊத போகிறீங்க. ஸோ ஊதும் பொழுது நிலைவாசல், அந்த வாசலை தாண்டி வீட்டுக்குள்ளே போய் விழுற மாதிரி ஊதி விடுங்க. ஸோ இந்த மாதிரி ஊதி விடும் பொழுது வாசல், அதே மாதிரி வெளிப்பக்கம், உள்பக்கம், வீட்டுக்குள்ளே எல்லா இடத்துலையுமே அந்த பொடி வந்து ஸ்ப்ரெட்டாக இருக்கும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும், அதை நீங்கள் பெருக்க வேண்டாம். ஒரு கொஞ்சம் நேரம், ஒரு half an hour one hour அதை அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய வேலையை வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஒரு ஒன் ஹவர் இல்லை ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா அதை நீங்கள் வந்து பெருக்கிடலாம், தவறு கிடையாது. ஸோ இந்த சின்னமன் பொடி நம்ம ஏன் யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பண வரவு ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த சின்னமன். ஸோ நம்ம வந்து பணம் வைக்கும் இடத்துல நீங்கள் வைக்கலாம். எங்கெல்லாம் வந்து பணம் வச்சுருக்கீங்களோ, பர்ஸில், ஹேண்ட்பேக்கில், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே ஒரு துண்டு பட்டை நீங்கள் வந்து அப்படியே பேக்கில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய நிறைய பொருட்களுக்கு பணத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்திகள் இருக்குது. எப்படி நம்ம வந்து ஏலக்காயை பயன்படுத்துகிறோம், பச்சை கற்பூரம் பயன்படுத்துகிறோம், எல்லாமே பண வரவுக்காக தான் நம்ம பயன்படுத்துவோம். ஸோ அந்த வகையில் சின்னமன், அதாவது பட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் இதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு வீட்டில் இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அடுத்து இந்த ரூபாய் நோட்டு, இப்போ நீங்கள் உள்ளங்கையில் வச்சு ஊதிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த ரூபாய் நோட்டை நீங்கள் அப்படியே பணம் வைக்கும் இடத்துல போய் வச்சிடலாம். அப்படி இல்லைனா ஏதாச்சும் மங்கள பொருட்கள் வாங்கும் பொழுது நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம், ஸோ தவறு கிடையாது. ஸோ இந்த மாதிரி ரூபாய் நோட்டு வச்சு தான் நான் இதை செய்யணுமா, இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய உள்ளங்கை இருக்குது பார்த்தீங்களா, வலது கை உள்ளங்கை, அதில் வச்சும் நீங்கள் ஊதி விடலாம், தவறு கிடையாது. ஸோ கரன்சி நோட்டு, அந்த ரூபாய் நோட்டு வைத்து நம்ம வேண்டும் பொழுது இன்னும் அதற்கு அதிகப்படியான பலன்கள் கிடை கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் நம்ம அதை வச்சு பயன்படுத்துகிறோம். அப்படி இல்லாமலும் நீங்கள் பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் ஆல்ரெடி பயன்படுத்தின அந்த நோட்டை வந்து அப்படியே சேர்த்து வச்சுட்டே வாங்க. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்கிக்கலாம், மங்கள பொருட்கள் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் இதே ஒரு ஐநூறு ரூபாய், இரநூறு ரூபாய் இந்த மாதிரியான ரூபாய் நோட்டுகள் வச்சு நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னாலும் அதை நீங்கள் அப்படியே சேர்த்து வச்சுட்டே வரலாம். பணம் வைக்கும் இடத்துல அப்படியே தனியாக சேர்த்து வச்சுட்டு வாங்க. ஸோ உங்களுக்கு இன்னுமே நல்ல ஒரு பண வரவு ஏற்பட தொடங்கும். ஸோ அப்படி செலவு பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கோவில்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கறது, மங்கள பொருட்கள் வாங்குறது, வீட்டுக்கு பூஜை பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரியான செலவுகளுக்கு நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா அன்னதானம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் செய்யும் பொழுது அந்த மாதம் முழுவதுமே தேவையான பண வரவு உங்களுக்கு கட்டாயமாக வர தொடங்கும். அந்த செலவுகளும் அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து நிறைய கடன் பிரச்சனையில் இருந்திருக்கோம், அதற்கான பண வரவு இருந்தால் மட்டும் தான் நம்ம சமாளிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாச்சும் ஒரு வகையில் நமக்கு பணம் வந்தால் மட்டும்தான் இதெல்லாமே சரி பண்ண முடியும். ஸோ அப்படிப்பட்ட பண வரவை இந்த பட்டை பொடி வந்து ஏற்படுத்தி கொடுக்கும், சின்னமன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் இதை ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எப்பொழுதுமே ரொட்டீனாக ஒரு ரெண்டு மூணு மாதம் செய்யும் பொழுதே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இன்றைய தினமும் மறக்காமல் இந்த ஒரு வெளிய விஷயத்தை செய்யுங்க. அதே மாதிரி பட்டையோட இன்னொரு பொருளை சேர்த்து வைக்கும் பொழுது உங்களுக்கு இன்னும் அதீத பலியான பலன் கிடைக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை. நீங்கள் வந்து சுகர் யூஸ் பண்ணுறீங்களா வீட்டில் சமையலுக்கு, அந்த சுகர் பாக்ஸில் ஒரு துண்டு பட்டையை வந்து அடியிலையோ இல்லை சென்டர்லேயோ நீங்கள் வந்து மறைச்சி வச்சுருங்க. அதை வந்து எடுத்து பயன்படுத்த வேணாம், அது அப்படியே இருக்கட்டும். இந்த வெள்ளை சர்க்கரையோடு சேர்த்து வைக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை நிறம் அப்படின்றது சுக்கிர பகவானுக்கு ஒரு உரிய நிறம். ஸோ சுக்கிர பகவான் உங்களுடைய அருள் கிடைக்கணும்னா இந்த சர்க்கரையோட இந்த பட்டை சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு கட்டாயமாக சுக்கிர பகவானோட அருள் கிடைக்கும். ஸோ சுக்கிர பகவானோட அருள் கிடைச்சாவே ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி தாயார் அருளும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இரண்டு பேரோட அருளும் ஒரு சேர கிடைக்கணும் அப்படின்னா இந்த பட்டையும் அதே மாதிரி சர்க்கரையும் சேர்ந்து இருக்கும் பொழுது சமையல் அறையில் உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். பட்டையும் பார்த்திங்கன்னா பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையும் உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த இரண்டு பொருளுமே, அதாவது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய அந்த சின்னமனும் பட்டையும் அதே மாதிரி சர்க்கரையும் சேர்ந்திருக்கும் பொழுது உங்களுக்கு கட்டாயமாக வீட்டில் பண வரவு அப்படின்றது ஏற்பட தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் மாற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சர்க்கரை காலி ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அதே பட்டையில் நீங்கள் ரீஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த இரண்டு பொருளை சேர்த்து வைக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து தனியாக தான் வைக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக சர்க்கரையும் பட்டையும் போட்டு தனியாக ஒரு இடத்துல வச்சுருங்க. அதை நீங்கள் யூஸே பண்ண வேணாம். இரண்டு பொருளும் சேர்ந்து அப்படியும் இருக்கலாம். நீங்கள் தினம்தோறும் பயன்படுத்தக்கூடிய சர்க்கரை சுகர்லேயும் நீங்கள் இதை சேர்த்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா தனியாக ஒரு குட்டி பாக்ஸில் போட்டு உங்களுடைய சமையல்களையும் ஒரு இடத்துல வைக்கலாம். எப்படி வேணால் நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இது அனைத்து மதத்தினருமே செய்யலாம். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, நமக்கு பண தேவை இருக்குன்னா கட்டாயமாக யோசிக்காமல் இந்த இரண்டு விஷயத்தையும் செய்து பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் சர்க்கரையிலேருந்து இந்த பட்டையை வந்து மாற்றணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த பட்டையை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம், தவறு கிடையாது. மறுபடியும் ஒரு புது பட்டை வைக்கலாம். அதே மாதிரி இதை வைக்கும் பொழுதும் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை நீங்கள் வைக்கிறது ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ மீண்டும் இன்னொரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.